கும்பகோணத்தில் அருள்மிகு ஜெய் மலையாள இரட்டை மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் காவடி எடுத்து வந்தனர். கும்பகோணத்தில் துக்கம்பாளைய தெரு மிதிலா காலனியில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ பருவராஜகுல உறவின் முறையரின் அருள்மிகு ஜெய் மலையாள இரட்டை மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த பதினைந்தாம் தேதி காப்பு கட்டுதல் மற்றும் கொடியேற்றி நிகழ்ச்சியுடன் தொடங்கி தினமும் சிறப்பு மண்டகப்படி நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று பகவத் காவிரி படித்துறையில் சக்தி கரகம், அக்னி கொப்பரை, வேல், பால்குடம், காவடி, அலகு காவடி எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயம் வந்தடைந்தது. தொடர்ந்து அம்பாளுக்கு மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு பால் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாளை மஞ்சள் நீராட்டுடன் இவ்வாண்டிற்கான ஆடி திருவிழா நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.